என்னோட அன்பான வேண்டுகோள், எதனா ஸ்கின் ப்ராப்ளம் எதனா ஒன்று இருக்குது, நீங்கள் ஸ்கின் டாக்டரை பார்க்கணுன்னு போனீங்கன்னா வேந்தர் டிவி ஹலோ டாக்டர் அந்த ப்ரோக்ராமை ஃபுல்லாக பாருங்கள். ரத்னவேல்டா அவர்கள் சொன்ன வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸ்கின்னை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி அதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கினாலே நீங்கள் ஒரு மெடிக்கலே வைக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஓப்பனாகவே மருந்தை சொல்லியிருப்பார். நீங்கள் ஹாஸ்பிட்டல்லாம் போகிறதுக்கு முன்னாடி அவரோட வீடியோவை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலே போக மாட்டீங்க. அவரே வந்து அதுக்கான சொல்யூஷனையும் சொல்லியிருப்பார் இல்லையா? அதனால் ஹாஸ்பிட்டல் செலவை கம்மி பண்ணிக்கலாம். டாக்டர் ரத்னவேல் அவர்கள் வேர்ல்டு பெஸ்ட்டு டாக்டர். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச டாக்டர். நிறைய ஸ்கின் டேமேஜ்லாம் பண்ணிவிட்டு அவர்கிட்ட தான் போய் பயங்கரமாக திட்டு வாங்குவேன் நான். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த டாக்டர். ஸோ அவருக்காக எனக்கு அந்த வீடியோ ஒன்று அவருக்காக போடணுன்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா நிறைய பேர் வந்து ரத்னவேல் டாக்டர் அவர்களை மறந்துட்டாங்க. ஏன்னா வந்து உலகத்துலேயே வந்து ஒரு ஒரு சேனலில் வராங்கன்னா ஓப்பனாக மருந்தை சொல்ல மாட்டாங்க. ஒரு மனிதரை பார்க்காம வெறும் கேட்கும் ஞானத்தை வச்சே மருந்து சொல்கிறது வந்து சாதாரண விஷயமே கிடையாது இல்லையா? அவங்க சொல்லுவாங்க, அதை அவர் உணர்வு ரீதியாக உணர்ந்து இதுதான் உங்களுக்கு ப்ராப்ளம். ஒரு சொரியாசிஸ் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, ஸ்கின்ல எந்த டிசீஸாக இருந்தாலும் சரி, அழகு குறிப்பு, அதாவது ஸ்கின் லைட்டனிங் ப்ராப்ளம், அதாவது holes, open pores, skin damage, stretch mark, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளத்துக்கு ஆளை பார்க்காமையே, மனிதரை பார்க்காமையே கேட்டே வந்து அவர் வந்து சொல்யூஷன் சொல்லுவார்னா அது எந்த டாக்டருமே இது வரைக்கும் பண்ணதில்லை. ஆனால் அந்த டாக்டரை எல்லாருமே மறந்துட்டீங்க, ஏன்னே தெரியல. என்னை பொறுத்தளவுக்கு best doctor, world best doctor.
ஐசீனா tablet, ப்ளூடூத்தைன் injection. அந்த ஐசீனா டேப்லெட் போட்டால் புது ஸ்கின்னே நம்ம உடம்புல வளரும். ப்ளூடூத்தைன் இன்ஜெக்ஷன் வந்து லிவருக்கும் ஹார்ட்டுக்கும் யூஸ் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். அவரே டாக்டர் வந்து அதை யூஸ் பண்ணி பேஷண்ட்டுக்கு யூஸ் பண்ணி அதனால் ஸ்கின்னு பிரைட் ஆகுதுன்றதால ஸ்கின் லைட்டனிங்காக யூஸ் பண்ணுவார் ரத்னவேல் டாக்டர் அவர்கள். அதே மாதிரி தமிழ் மருத்துவத்தை பற்றியும் நல்லா சொல்லியிருப்பார். கற்றாழை வந்து தினமும் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு வாரத்தில் முகம் சுருங்கி கூட போகலாம். அதனால் ரெகுலராக கற்றாழை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவார். அதே மாதிரி நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, கோவம் வராமல் இருக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ரொம்ப யூஸ் ஆகும். நல்லெண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் விட நல்லெண்ணெய் நல்லதுன்னு சொல்லுவார். நான் யூஸ் பண்ணி ஒரு வாரம் ஸ்டார்டிங்கில் வந்து உடம்பு வந்து சூட்டை இறக்கும் இல்லையா, நல்லெண்ணெய் குளிர்ச்சி இல்லையா, அப்போ வந்து ஒரு 1 வீக் வந்து எதனா ப்ராப்ளமாக இருக்கும். அதுக்கப்புறம் செட் ஆயிடுச்சுன்னா மேபி நல்லெண்ணெய் அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு தலையில் கோவம் வராது என்னை பொறுத்தளவுக்கு. இந்த மாதிரிலாம் தமிழ் மருத்துவத்தை பற்றியும் ஆங்கிலத்தை பற்றியும் பிற உயிர்களை வதைக்காத மருந்தை தயாரித்தா நல்லாயிருக்கும். அதே மாதிரி தமிழ் மருத்துவத்துக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாரு, ஆங்கிலத்தோட பெஸ்ட்டையும் சொல்லியிருப்பார். அவரோட மருந்துகள்லாம் நீங்கள் கேட்கும் பொழுது ஹாஸ்பிட்டல் போகாமே நிறைய விஷயம்லாம் உங்களுக்கு புரியும். ஃபேஸில் இருக்கிற ஹேருக்காகவும் ஸ்கின் லைட்டனிங்காகவும், அதே மாதிரி செஸ்ட்டு வந்து ரொம்ப இறங்கிடுச்சுன்னா அது வந்து ஸ்ட்ராங் ஆகிறதுக்காகவும் நிறைய பெனிஃபிட் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ என்னை பொறுத்தளவுக்கு Rathnavel doctor best, world best doctor. அவரதை பாருங்கள் நிறைய. அதுக்கப்புறம் வந்து ஸ்கின் டாக்டர் போய் பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய புரிதல் ஏற்படும். அதே மாதிரி HQ1, அதாவது HQ1 வந்து கால் கைகள்லாம் பிரைட் ஆக்குறதுக்காக HQ1 use பண்ணலாம். அது வந்து அந்த காலத்தில் ராணிகள் வந்து ரகசியமாக யூஸ் பண்ணது ரத்னவேல் டாக்டர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. கரும்பனோட வேர்லேருந்து தயாரிச்சது, சீக்ரெட்டாக யூஸ் பண்ணுவாங்களாம் ராணிலாம். அந்த மாதிரி வந்து HQ1ன்ட்டு ஒரு டப்பாவில் இருக்கும் அந்த க்ரீம். அதை யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக ஸ்கின் பிரைட் ஆகும், ஃபேஸும் பிரைட் ஆகும். ஆனால் HQ1 வந்து கை கால்கள்லாம் ஓரளவுக்கு வெள்ளையாக்கும், ஃபேஸை வந்து H1 தான் வெள்ளையாக்கும். H1 வந்து ஹைட்ரோக்வினாட் 4% வந்து ஸ்கின்னை அந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணாது. 300 வருஷம் ஆனாலும் யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு 6 மந்த் வந்து கண்டினியூவாக யூஸ் பண்ணிட்டு அப்புறம் ஒன்று விட்டு நாள், ஒன்று விட்டு நாள், ஒன்று விட்டு நாள் அந்த மாதிரி கண்டினியூ பண்ணணும். அப்புறம் வீக்லி 2 டைம்ஸ் கண்டினியூ பண்ணும்போது 300-400 வருஷம் ஆனாலும் ஸ்கின்னை டேமேஜ் பண்ணாது. நான் சன்ஸ்க்ரீன் லோஷனே யூஸ் பண்ணலை. HQ1 H1 use பண்ணும்போது எனக்கு அந்த அளவுக்கு ஸ்கின்னை டேமேஜ் பண்ணலை. அதுக்கப்புறம் தான் நான் ஸ்டீராய்டு க்ரீம் யூஸ் பண்ணி தான் ஸ்கின்னை டேமேஜ் பண்ணேன். அதே மாதிரி HQ1 என்னை பொறுத்தளவுக்கு பெஸ்ட்.
வந்து ஸ்கின் வந்து வேறு, அதனால வந்து அந்த இடத்துல யூஸ் பண்ணீங்கன்னா வலிக்காம ஸ்கின் எலாஸ்டிக் டிஷ்யூவை அறுத்து விட்டுரும். அதாவது ஸ்ட்ரெச் மார்க் எப்படி வருது நம்மளுக்கு, ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் வயிறு விரியும் போது ஸ்ட்ரெச் மார்க் அறுந்து விழுதில்ல, தோல் அறுந்துடுதில்ல, அந்த மாதிரி நம்ம கையில் இருக்கிற அந்த தோல் வந்து வலி இல்லாமல் அந்த ஸ்டீராய்டு க்ரீம் மெலாகேர் தான் மெயின். மெலாகேர் தான் வந்து ஸ்கின்ல அந்த ஸ்கின்னை அறுத்து விட்டுடும். ஸோ அந்த மெலாகேரை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது, கை கால்களுக்கும் ஃபேஸ்க்கும். அது வந்து 15 நாள் யூஸ் பண்ணுற க்ரீம். ஒரு GRM ointment தான் ரத்னவேல் டாக்டர் அவர்கள் சொல்லுவார். ஆனால் ஸ்கின் லைட்டனிங்காக மேரேஜ்க்கு முன்னாடி நீங்கள் பிரைட்டாக இருக்கணும் அப்படின்னா 15 நாள் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் H1 continue பண்ணி சன்ஸ்க்ரீன் லோஷன் பகலில் யூஸ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது சேஃப்டியான ஸ்கின் லைட்டனிங் க்ரீமை யூஸ் பண்ணி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக காக்கா குஞ்சு மாதிரி இருந்த நீங்கள் முயல் குட்டி மாதிரி மாறணும் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணணும் சேஃப்டியான்னு சொல்லுவார். ஆனால் ஸ்டீராய்டு க்ரீம் மட்டும் தயவு செஞ்சு மெலாக்கேரை யூஸ் பண்ணாதீங்க, ஸ்ட்ரெச் மார்க் மாதிரி வரும் உடம்புல. அதே மாதிரி டக்குன்னு நீங்கள் ஸ்கின் லைட்டனிங் க்ரீமுக்காக ஸ்டீராய்டை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வெயிலில் டைரெக்டாக போகிறீங்கன்னா சூரியன்லேருந்து வர அந்த அல்ட்ரா வயலட் கதிர் வந்து ஸ்கின்னை ஈஸியாக லூஸ் ஆக்கி டக்குன்னு ஓப்பன் போஸ் வர வைக்கும். இல்லைன்னா அதையும் தாண்டி ரொம்ப நாள் யூஸ் பண்ணுறீங்கன்னா எலாஸ்டிக் டிஷ்யூவை அறுத்து விடுறதுக்கான வாய்ப்பு கூட நிறைய இருக்குது. ஸோ ஸ்கின்லாம் ரெட் ஆகுறதுன்றதை தாண்டி எலாஸ்டிக் டிஷ்யூ லூஸ் ஆச்சுன்னா ஓப்பன் போஸ் டக்குன்னு வரும். அதுக்காக நிறைய வந்து மெனக்கட வேண்டியதாக இருக்கும் அழகுக்காக. ஸோ வந்து ஸ்டீராய்டு க்ரீம் யூஸ் பண்ணாதீங்க. மெலாகேர் வந்து இப்போ அந்த கையில் சொரியாசிஸ் இந்த படைக்காகவும் கை கால்கள் ஏன்னா தோல் ப்ராப்ளத்துக்காகவும் வந்து இந்த ஸ்டீராய்டு க்ரீம்லாம் தயாரிக்கிறது. அது வந்து அழகுக்காக யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா நான் யூஸ் பண்ணி டேமேஜ் பண்ணி என்னோட சொந்த அனுபவத்தில் இவ்வளவும் கற்று வச்சுருக்கேன், அதை வச்சு சொல்கிறேன். ஸ்டீராய்டு க்ரீம் யூஸ் பண்ணாதீங்க. அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணோன்னா ஒரு 10-15 நாள் பிரைட்டாக ஆகணும்னா GRMன்ற ஒரு ஆயில்மெண்ட் ரத்னவேல் டாக்டர் அவர்கள் சொன்னது தான். இதெல்லாம் வந்து சேஃப்டி. அதை 15 நாள் யூஸ் பண்ணிட்டு விட்டுட்டு H1 continue பண்ணி 6 மாதம் H1 continue பண்ணணும். அதுவும் H1 எல்லாருக்கும் ஒத்துக்காது, HQ1 எல்லாருக்கும் ஒத்துக்காது.
40% ஆட்களுக்கு தான் ஒத்துக்கும். அதனால தாடையில தடவி ஒத்துக்குதான்னு பார்த்துட்டு தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். தாடையில தான் தடவணும். காதுக்கு பின்னாடி தடவுறது கூட வேற ஸ்கின்னு. தாடையில தடவுனீங்கன்னா தெரிஞ்சிடும். 2 நாள் வரைக்கும், மூணாவது நாள் நார்மல் ஆயிடுச்சுன்னா ஒத்துக்குதுன்னு அர்த்தம். அப்போ அதையும் தாண்டி அது அரிச்சிக்கிட்டே இருக்கு, வீங்குது, ரெட் ஆகுதுன்னா உங்களுக்கு ஒத்துக்கலன்னு அர்த்தம். இதை வச்சு தான் வந்து ஸ்கின் லைட்டனிங் க்ரீம் வந்து ஒத்துக்குதா இல்லையான்னு கண்டுபிடிக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து ஸ்கின் லைட்டிங் ஸ்டீராய்டு க்ரீமை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா எலாஸ்டிக் டிஷ்யூ லூஸ் ஆகும், ஓப்பன் போர்ஸ் வரும், ஸ்ட்ரெச் மார்க் மாதிரி வரும். கையில் இருக்கிற ஸ்கின்லாம் வேறு மாதிரி. கைகளுக்கெலாம் யூஸ் பண்ணக்கூடாது, கால்களுக்கும் யூஸ் பண்ணக்கூடாது. சீக்கிரமாக கால் கையெல்லாம் சுருங்கி போயிடும். அதனால் இதை யூஸ் பண்ணாதீங்க, அது சேஃப்டி கிடையாது. அது அழகுக்காக யூஸ் பண்ணுற க்ரீமே கிடையாது அந்த ஆயில்மெண்ட்டு. அது வந்து படைக்காகவும் தோலில் ஏன்னா அரிப்புக்காகவும் அதுக்காக யூஸ் பண்ணுறது, தலையில் பொடுகுக்காக யூஸ் பண்ணுறது. ஜிஆர்எம் ஆயில்மெண்ட்டே தலையில் பொடுகுக்காக கொடுப்பாரு ரத்னவேல் டாக்டர் அவர்கள். அப்படி இருக்கும் பொழுது எல்லாம் மெலாகேரு, ஸ்கின் லைட்டு, ஸ்கின் ஷைனு, இது மூணுமே வந்து பொடுகு, இந்த அரிப்பு, தோல் ப்ராப்ளம் அதுக்காக யூஸ் பண்ணுறது. தயவு செஞ்சு யூஸ் பண்ணும்போது சன்ஸ்க்ரீன் லோஷன் SPF 30, 50, 70க்குள்ளே யூஸ் பண்ணுங்கள். என்னை பொறுத்தளவுக்கு ஃபேஸ் கார்டு தான் பெஸ்ட்டு. ஃபேஸ் கார்டு SPF 30. அதுவும் குழந்தைங்களுக்கு வந்து சன்ஸ்க்ரீன் லோஷனே போடாதீங்க. ஏன்னா வந்து குழந்தைங்களுக்கு வந்து இயற்கையாக வந்து நோய் எதிர்ப்பு சக்தி தோலுக்கு வரணும். தோலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி, அந்த தோல் பழகணும். இயற்கைக்கு பழகும் பொழுது அப்போ நீங்கள் எதனா ஒரு க்ரீமை போட்டு நீங்கள் அந்த ஸ்கின்னை அழகாக்கணுன்றதுக்காக குழந்தைங்க யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த தோல் வந்து அந்த தன்மையை இழந்து அது என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை செய்ய விடாமல் அந்த க்ரீமே பார்த்துக்கொண்டு தோல் சோம்பேறி ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த க்ரீமை விடும்போது அந்த வேலையை செய்யறதுக்கு லேட் ஆகும், அந்த தோல் பழகாது. ஸோ குழந்தைங்களுக்கு சன்ஸ்க்ரீன் லோஷனே யூஸ் பண்ணாதீங்க. 13 வயசுக்கு மேலே சன்ஸ்க்ரீன் லோஷன் யூஸ் பண்ணுங்கள். ஸ்கின் லைட்டனிங் க்ரீம் யூஸ் பண்ணுறீங்கன்னா பகலில் சன்ஸ்க்ரீன் லோஷன் மஸ்ட் யூஸ் பண்ணி தான் ஆகணும். அதை யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஸ்கின் பயங்கரமாக டேமேஜ் ஆகும்.